திருச்சி மாவட்டத்தில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் துணைத் தலைவரும் தமிழ்நாடு இயல், இசை, நாடக மன்றத்தின் பொதுக்குழு உறுப்பினருமான கவிஞர் திரு. நந்தலாலா அவர்கள் உடல் நலக்குறைவால் காலமானார். அவரது திருவுடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக திருச்சி கருமண்டபத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அவரது திருவுடலுக்கு திமுகவின் நாடாளுமன்ற மாநிலங்களவை குழு தலைவர் திரு. திருச்சி சிவா MP அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
அவரோடு இருந்த மற்ற வாழ்க்கை நடத்தி நண்பர்களுக்கு, அருமை தோழர்களுக்கு, பட்டிமன்ற மேடைகளுக்கு, எழுத்தாளர்கள் என்ற அந்த ஒரு கவிஞர்கள் என்ற அந்த வரிசைக்கு, எல்லாவற்றுக்கும் மேலாக நண்பர்கள் என்ற ஒரு பெரிய பட்டாளத்திற்கு ஒரு பெரிய நன்றி. ஆனால் ஒரு மனிதன் இப்படி எல்லா முனைகளையும் தொட்டு வாழ்ந்தது என்பது அரிது. அவர் பிரிவு என்பது நம்மால் யாராலும் தாங்க முடியவில்லை. காரணம், இது எதிர்பாராத ஒன்று. நலமுடன் திரும்புவார் என்று நம்பிக்கொண்டிருந்த நேரத்தில் சிகிச்சையின் திசை வேறு பக்கம் திரும்பிய காரணத்தினால் அவருக்கு வேறொரு பாதிப்பு ஏற்பட்டு இந்த பிரிவு நிகழ்ந்திருக்கின்றது. ஆனால் அவர் விட்டு சென்றிருக்கிற தடம் என்பது ஒரு மிகப்பெரிய தடம். சில மனிதர்கள் மறைந்தவுடன் அத்துடன் அவர்கள் நினைவுகளும் மங்கிவிடும், மறைந்துவிடும். ஆனால் நந்தலாலா இருப்பார், ஒரு எழுத்துக்களில் வாழ்வார், அவர் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். இன்றைய நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக அவருடைய உரைகள், அவருடைய குரல் ஊரெல்லாம் உலகெல்லாம் நிச்சயமாக ஒலிக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக அண்மையில் அவர் எழுதிய ஊரும் வரலாறு என்ற திருச்சியை பற்றிய மிகச்சிறிய வரலாறு சிறந்த நூல் ஒன்று திருச்சியினுடைய பல பரிமாணங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அவருடைய செல்வி பாரதி திருமணமானவுடன் முதல் முதலாக எங்காவது வெளியே செல்ல வேண்டும் என்று விரும்பிய பொழுது நந்தாவை அந்தமானுக்கு அனுப்பி வைத்தேன். அந்த குழந்தையை நான் இன்னும் மறக்கவில்லை. அவருடைய மகன் இவரும் அப்படித்தான் அவர்கள். அடுத்ததாக நிவேதிதா பெயரும் அப்படித்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக நாடாளுமன்றத்தில் வங்கிகள் தொடர்பாக, காப்பீட்டுத்துறை தொடர்பாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நான் நந்தலாலாவை அழைப்பேன். காரணம், அவருக்கு அந்த தொழிற்சங்கத்தோடு நெருங்கிய தொடர்பு உண்டு. அவர்கள் உடனே என்னோடு தொடர்பு கொண்டு தேவையான தரவுகளை தருவார்கள். அதை நான் பேசுகிற போது பேர் உதவியாக இருந்திருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரும் ஆறுதலாகவும் பிறகு அவரும் அழைத்து எனக்கு நன்றி சொல்வார். இருவரும் எங்களோடு பரஸ்பரம். பல நேரங்களில் நாங்கள் பல கருத்துக்களை தனிமையில் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அது தனி மனித வாழ்வு, பொது வாழ்வு, அரசியல் எந்த திசையில செல்கிறது என்பது உட்பட. என்னுடைய பிறந்த நாளுக்கு நடைபெறுகின்ற வாழ்த்தரங்கத்தில் ஆண்டுதோறும் மாறாமல் வந்து கலந்து கொண்டு பேசுகிறவர். அவர் வருவாரா இல்லையா என்பது அல்ல இனி, ஆனால் அவருடைய நினைவு என்றைக்கும் நிலைத்து நிற்கும். இத்தனை பேர் அமைதியாக வந்து தங்களுடைய அஞ்சலியை செலுத்திவிட்டு போகிறார்கள். அமைதியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் உள்ளத்தில் துக்கம் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தோழர் அருணன் அவர்கள் அவருடைய மாலையை அவருக்கு அணிவித்த போது கொண்டு வந்ததை அவர் கண்களில் இருந்து வழிகிற கண்ணீரை விட அவர் கைகளில் குமித்த துடிப்பை நான் பார்த்தேன். பக்கத்தில் இருக்கிற பவசி அவரோடு ஆத்மார்த்தமான ஒரு நண்பர். இப்படியே நான் சொல்லிக் கொண்டு போவேன். தமிழ்ச்செல்வன் இந்த முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கத்தில் அவர்களெல்லாம் இணைந்து பணியாற்றியது. கலைஞர் மறைந்த பொழுது அவருக்கு நடத்திய நினைவஞ்சலி கூட்டத்தில் நான் அழைத்த எல்லா இடங்களுக்கும் வந்து பேசியவர். அது அவர் இடதுசாரி சிந்தனை திராவிட இயக்கத்தின் மீது தாக்கம் என்பதை கடந்து தனிப்பட்ட முறையில் கலைஞருக்கு தளபதி ஸ்டாலினுக்கு எங்களை குடும்பத்துக்கெல்லாம் விருப்பம். நாமும் இந்த இடத்துல பேச வேண்டும். இது கடமை, இது நம்முடைய வழக்கம். ஆனால் அதையும் மீறி துயரம் ஆட்டி படைக்கின்றது. இவர் பிரித்திருக்கக்கூடாது, இவர் நம்மை விட்டு சென்றிருக்கக்கூடாது, இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. ஆனால் வாழ்க்கை அதற்கு அனுமதிப்பது இல்லை. நான் முதலில் சொன்னதைப் போல இவர் எல்லோரையும் போல இருந்தார் மறைந்தார் என்பதல்ல, இவர் இருப்பார். எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று கவிஞர் கண்ணதாசன் சொன்னதைப் போல நந்தலாலாவுக்கும் மரணம் இல்லை. உடலால் பிரிந்திருக்கலாம், ஆனால் அவருடைய உணர்வுகளால், அவருடைய எழுத்துக்களால், கருத்துக்களால், பேச்சுக்களால் நிலைத்து நிற்பார். நம்மை போன்றவர்கள் செய்யக்கூடிய ஒன்று அந்த குடும்பத்திற்கு ஆறுதலாக இருக்கும். அவர் பெரிய சொத்து சுகத்தை எல்லாம் சேர்க்கவில்லை, காசு பணமெல்லாம் அவரிடம் கிடையாது. ஆனால் ஆயிரக்கணக்கான நல்ல உள்ளங்களை இந்த குடும்பத்திற்கு தந்திருக்கிறார். குடும்பத்தில் ஆறுதல் வழங்குகிற அந்த வட்டாரத்தில் நானும் ஒருவன் என்பது அவர்களுக்கும் தெரியும். எந்நிலையிலும் நாங்கள் பக்கத்தில் இருப்போம். ஆறுதல் அடைங்கள் என்று சொல்லக்கூடாது. காலம் மட்டும்தான் இது நமக்கு காட்ட முடியும். நாட்கள் செல்ல செல்ல இது கொஞ்சம் மெதுவாக குறையுமே தவிர மறையாது. நந்தலால் அவர்களுடைய பிரிவு திருச்சி மாநகரத்தில் இருக்கிற இலக்கியவாதிகளுக்கு, தமிழ்நாட்டிலும் உலகெங்கிலும் இருக்கிற பேச்சாளர்களுக்கு, இலக்கிய நிகழ்ச்சிகளை நடத்துகிற அன்பர்களுக்கு, எல்லோருக்கும் என்பதை விட தமிழுக்கு ஒரு பெரிய இழப்பு. நம்மால் என்ன செய்ய முடியும்? ஆறுதல் சொல்ல முடியும். நாமும் சேர்ந்து வேதனைகளை பகிர்ந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.